Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனை பற்றி தான் நம்ம இன்னும் நிறைய தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ராசி பலனை பார்த்துடலாம். மேஷராசி நேயர்களுக்கு இன்று குரு சந்திர யோகம். இன்னைக்கு என்ன கிரகங்கள் ஏதாவது மாறி இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பேசக்கூடிய சுக்கிரன் தான். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, அப்படியே அவர் தனுசு ராசிக்கு போயிட்டாரு. ஸோ தனுசு ராசியில மேஷ ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்க ராசியில குருவும் சந்திரனும் இருக்காரு. பாக்கியத்துல செவ்வாய் புதன் சுக்கிரன், இது கூட ஒரு நல்ல காம்பினேஷன் இந்த செவ்வாய் புதன் சுக்கிரன். ஸோ மேஷராசி இதில் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லதான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, மேஷராசிக்காரங்களுக்கு தான் நல்லது. ஸோ என்ன மாதிரியான நல்லது? வெள்ளிக்கிழமை இன்னைக்கு போய் நகை வாங்கலாம். ஸோ நல்ல ஒரு முக்கியமாக நம்ம ஏதாவது வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வரணும் அப்படின்னு நினச்சா குபேரனுக்கு வந்து பூஜை பண்ணலாம். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் செவ்வாய் வந்து இப்போ ஏதாவது உங்களுடைய ஜாதகத்துல எல்லாம் திருமண தோஷம்லாம் இருக்குது, இல்லை கணவன் மனைவி நாங்கள் பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு தம்பதியாக இருக்கிற ஒரு சாமியை போய் பார்த்து நீங்கள் ஏதாவது பரிகாரம்லாம் செய்யணுன்னா செய்யலாம். அப்படி இல்லை எனக்கு கோவில் நம்பிக்கையெல்லாம் கிடையாது, நான் வந்து தான தர்மம் செய்வேன், எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னால் ஏழைகளாக இருக்கக்கூடிய ஒரு தம்பதிகளுக்கு கொண்டு போய் வஸ்திர தானம் பண்ணுங்க, அவங்களுக்கு சாப்பாட்டுக்கு ஏதாவது கொடுங்க. ஸோ இந்த தம்பதிகளுக்குனுடைய ஒற்றுமை, என்ன என்னுடைய பொண்ணு வாழாமையே இருக்கான்னு எத்தனை பேர் அம்மாக்கள் மனசு கஷ்டப்படுறீங்க இல்லையா? ஸோ தம்பதிகளுக்கு செய்யறது இன்னைக்கு ரொம்ப விசேஷம். அதுவும் இல்லாமல் தை வெள்ளிக்கிழமை வேற, அதனால் இந்த சான்ஸை மிஸ் பண்ணாதீங்க மேஷராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்கள், இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு தன லாபங்கள் இருக்கக்கூடிய நாளாக இருக்கு. நான் ஏற்கனவே இந்த லக்ஷ்மி நாராயண யோகத்தை பத்தி பேசியிருக்கேன். இது வந்து எட்டாம் இடத்துல இருக்கு, புதனும் சுக்கிரனும் சேர்ந்து, அதோட சேர்ந்து செவ்வாயும் இருக்கிறதுனால இந்த ரிஷபராசி நேயர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லவ் லைஃப்ல எல்லாம் ஒரு நல்ல நாளாக இருக்கும். இல்லை நம்ம வந்து இன்னைக்கு திருமணத்தை பற்றி பேசலாமா, இன்னைக்கு நவமி திதி தான், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாயங்காலம் வந்து நீங்கள் சுக்கிரஹோரையில் கூட அதை பற்றியெல்லாம் பேசலாம். இல்லை சில பேரெல்லாம் நினைப்பாங்க, ஐயோ எனக்கு நான் நினச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லை நினச்ச பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் அந்த மாதிரி. ஸோ ரிஷபராசி நேயர்கள் அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இன்று சுக்கிரனுக்கு போய் சுக்கிர ஹோரையில் சாயங்காலம் எட்டு டு ஒம்பது சுக்கிர ஹோரை, அதில் போய் நீங்கள் சுக்கிரனுக்கு தீபம் போடுங்க. நம்ம நினச்ச அதாவது நமக்கு கணவர் நம்மக்கிட்ட ஆசையாக இல்லை அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எத்தனை பெண்களுக்கு மனசில் ஒரு பாரத்தோடு இருப்பாங்க. ஸோ உங்கள் கணவனோட உங்கள் மனைவியோட சந்தோஷமாக வாழணும்னா ரிஷபராசி நேயர்கள் இன்னைக்கு சுக்கிரனுக்கு போய் வெள்ளீஸ்வரரை வணங்கலாம், காமாட்சி அம்மனை வணங்கலாம்.
மிதுன ராசி நேயர்கள் இவங்களுக்கு இன்னும் சூப்பர். ஏழாம் இடத்துலயே இருக்காரு புதன், சுக்கிரன், செவ்வாய். கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொன்னவங்களுக்கு கூட நீங்கள் நாற்பது வயசுக்கு மேலே ஆனால் கூட உங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடிய யோகம் இன்றைக்கி கடவுள் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இன்றைய நாளில் நீங்கள் ஜாதகம்லாம் பார்க்கவே வேண்டாம், பரவாயில்ல இன்றைக்கி நம்ம பொண்ணு வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லலாம், பையன் வீட்டில் ஃபோன் பண்ணி சொல்லலாம்னா ஒரு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அமைந்திருக்கிறது. ஏன்னா நீங்கள் வந்து முருகன் கோயிலில் போய் பரிகாரம் செய்யலாம். இப்போ பொண்ணுக்கு பையனுக்கெல்லாம் ஜாதகத்தில் ஏழில் செவ்வாய் எட்டில் செவ்வாய்லாம் இருக்குன்னா தாராளமாக அதை பண்ணலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு நினைத்தது நிறைவேறும் திருமண விஷயத்தில். கடகராசி அன்பர்கள் இவங்களுக்கு ஆறாம் இடத்துல இந்த கிரக சேர்க்கை இருக்குது. அண்டு இந்த கடகராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதன் சந்திரன் குருவோட சேர்ந்து பத்தாம் இடத்துல இருக்கார். வெளிநாட்டு வியாபாரம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் பண்ணணும், இல்லை நான் வந்து லாஜிஸ்டிக்ஸ் பிஸ்னஸில் இருக்கேன், இதை இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னா இன்றைக்கி குபேர பூஜை பண்ணலாம், இல்லை சுக்கிரனுக்கே வந்து தாராளமாக பண்ணலாம். நான் இப்போ சுக்கிரன் பற்றி தானே பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து தாராளமாக நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு மாலை நே சுக்கிரனுக்கு எப்போவுமே இரவில் தான் பலம் அதிகம். ஸோ சாயங்காலம் சுக்கிரனுக்கு பரிகாரம் பண்ணணும்னா அது நவகிரகத்தில் சுக்கிரனுக்கு ராத்திரி எட்டு டு ஒம்பது விளக்கேற்றுங்க, அதுதான் உங்களுக்கு அந்த பூரண பலன் கிடைக்கும். ஸோ கடகராசி நேயர்களுக்கு குழந்தை இல்லாத தம்பதிகள் இன்று சுக்கிரனுக்கான ஒரு பரிகாரத்தை மேற்கொள்ளலாம். மொச்ச தானம் பண்ணுங்க இன்னைக்கு கடகராசி அன்பர்கள், நினைத்தது நிறைவேறும். சிம்மராசி நேயர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்துல உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் செவ்வாய் புதன் சுக்கிரன் இருக்கிறாரு. பாக்யஸ்தானத்தில் சந்திரன் குரு இருக்காரு. என்ன ஒரு லவ்லி காம்பினேஷன் ஆஃப் பிளானட்ஸில் நமக்கு ஒரு சில டைமில் தாங்க இந்த மாதிரியெல்லாம் பிளானட் பொசிஷன்ஸ் எல்லாம் இந்த மாதிரி இருக்கும். அதனால் சிம்மராசி நேயர்கள் உங்களுடைய இந்த மாதிரியான ஒரு நாளை வந்து பயன்படுத்தலாம். சரி, என்ன விஷயத்திற்காக நான் பயன்படுத்தணும்? எல்லாருக்குமே எத்தனையோ விதமான பிரச்சனைகள் இருக்கும். குழந்தை இல்லைன்னு இருக்கலாம், இல்லை கணவன் மனைவி நாங்கள் அந்யோன்யமாக இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறையோடு இருக்கலாம், இல்லை நான் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகணும்னு இருக்கலாம். இப்படி எத்தனையோ இருக்கும் இல்லையா? ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ சிம்மராசி நேயர்கள் இன்று உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. அதே மாதிரி தை வெள்ளிக்கிழமையான இன்று உங்கள் வீட்டில் கன்னியாக இறந்துருப்பாங்கல்ல, ஸோ அந்த கன்னியை இறந்தவங்களுக்கு நீங்கள் நினச்சி ஒன்றும் இல்லை, வீட்டு வாசலில் சாயங்காலம் ஆறு மணிக்கு ஒரு வெத்தலையில் கற்பூரம் வச்சு கன்னியை வீட்டுக்கு கூப்பிட்டு சாமி கும்பிடுங்க. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், குழந்தை இல்லாதவங்களுக்கு உடனே சீக்கிரம் கன்சீவ் ஆவாங்க, கல்யாண யோகத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இப்படி பலவிதமான நன்மைகளை தரும் இந்த நாள் உங்களுக்கு.
கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்கள் யோசிப்பாங்க, இவ்வளோ நேரம் எல்லாருக்கும் மேடம் நல்லா சொன்னாங்களே, நமக்கு என்ன சொல்ல போகிறாங்களோ அப்படின்ட்டுன்னு. இந்த வீடு வாங்கிறதுக்கான யோகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு இன்னைக்கு நீங்கள் பரிகாரங்கள் மேற்கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு நாள் பூமி சார்ந்த விஷயத்திற்கு. ஸோ ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ண எனக்கு பணம் வரலை, ஏமாற்றிட்டாங்க, ரொம்ப நஷ்டப்பட்டுட்டேன், அவமானப்பட்டுட்டேன், இப்படி எத்தனையோ இருக்கும் இல்லையா. இன்றைக்கி நீங்கள் முருகன் ஆலயத்திற்கு போயிட்டு இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க எல்லாம் கோவிலுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். நம்ம நினச்சது கண்டிப்பாக நிறைவேறும். குபேரனுக்கும் பூஜை செய்யலாம். துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த குரு சந்திர யோகமும் மற்றும் மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகமும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, காதலர்களின் ஒற்றுமை, நல்ல ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. ஸோ துலாம் ராசி நேயர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று குபேரனுக்கு பூஜை செய்வது நல்லது. முடிஞ்சால் இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, பச்சை நிறத்தில் ஏதாவது ஒரு வஸ்திரம், ஒரு கா காமாட்சி அம்மனுக்கு கொண்டு போய் பச்சை புடவை வந்து சாத்துறது, இல்லைன்னா முருகனுக்கு கொண்டு போய் பச்சை பட்டு வஸ்திரம் சாத்துறது, இதெல்லாம் நீங்கள் வந்து பிரார்த்தனையாக பண்ணலாம், கண்டிப்பாக நிறைவேறும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. பல நாளாக இருந்து வந்த ஒரு குழப்பங்கள் வந்து உங்களுக்கு தீரும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். திருமணம் சார்ந்த விஷயங்கள் மற்றும் குடும்பத்தில் வரக்கூடிய பணவரவு அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஒரு தனத்தை தரக்கூடிய நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வெள்ளிக்கிழமையான இன்று சுக்கிரனுக்கு தீபம் ஏற்ற உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் தீரும். தனுசு ராசி நேயர்கள், இப்போ உங்கள் ராசியில் இந்த கிரகங்கள்லாம் இருக்குது. மற்றவங்க எல்லாருக்கும் நல்ல பலன் சொன்னேன். மேஷத்துலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட துலாம் ராசி வரைக்குமே நான் நல்லா தான் வந்து சொல்லியிருக்கேன். இன்னைக்கு தனுசு ராசி நேயர்களுக்கு எங்கள் வீட்லேயே இத்தனை கிரகம் இருக்கே, அப்போ நமக்கு நல்லது தானே நடக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் இல்லையா? நான் தான் சுக்கிரனை பற்றி உங்களுக்கு எவ்வளோ சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிரன் செவ்வாயோடு இருந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் எத்தனை விதமான பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, புதனும் அதோடு சேர்ந்துருக்கிறாரு. அதனால் குறிப்பாக இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடிஸ் ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் வந்து சுக்கிரனோட சேர்ந்துருக்கு. அதனால் மிஸ்கேரேஜஸ், அபார்ஷன் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறைய உண்டு. ஸோ ஏற்கனவே டாக்டர்ஸ்லாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஏதாவது ஒரு சின்ன ஒரு உடல் ஆரோக்கியத்தில் குறை இருந்தாலும் டாக்டர் போய் பாருங்கள். ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு முக்கியமாக பெண்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக அமைகிறது.
மகர ராசி நேயர்களுக்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரக காம்பினேஷன்ஸ் வந்து நமக்கு தூக்கத்தை வந்து கொடுக்காது. இதில் இந்த சில பேர் வீட்டுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த பில்டர் எதுவுமே பண்ணி தராமல் இருப்பான். ஒரே பக்கு பக்குன்னு இருக்கும், இவ்வளோ பணம் கொடுத்துருக்கோமே என்ன ஆகுமோன்னு. நாலாம் இடத்தில் சந்திரன் குரு, நாலு கூடைய செவ்வாய் பன்னெண்டில் இருக்குது. அதனால் இந்த தை மாதம் நம்ம போய் நல்ல நாள் போய் வீட்டுக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து பண்ணுங்க. மற்றபடி மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்கான்னா ரொம்பவுமே நல்லா இருக்குது. ட்ரான்ஸ்ஃபர் விஷயம், எனக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணணும், என்ன மாதிரி கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் ஏதாவது நீங்கள் போய் உங்கள் மேல் அதிகாரிகள்லாம் பார்க்கணுன்னா அதற்கு இந்த நாளை தேர்ந்தெடுக்கலாம். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. கும்பராசி நேயர்கள், இந்த மூன்றாம் இடத்தில் குரு சந்திர யோகம். கும்பராசி நேயர்களுக்கு தாயாருக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்ததுன்னா அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. ஸோ ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்காங்க, எங்கள் அம்மா உடல் ஆரோக்கியம் குறைபாடோடு இருக்குன்னு நினச்சிங்கன்னா பயமே வேண்டாம். எல்லா விதமான ஒரு யமனையே பார்க்க போனவங்க கூட திரும்ப மீண்டும் வந்துடுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஆரோக்கியம் கிடைக்கும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு. லாபத்தில் கிரக சேர்க்கைகள் நன்றாக இருக்குது. ஸோ அதிர்ஷ்டமான ஒரு நாள் கும்பராசி அன்பர்களுக்கு. வெள்ளிக்கிழமையான என்று மகாலட்சுமியை வணங்கலாம். கனகதாரா ஸ்லோகம் என்று அவசியம் சொல்லுங்க. அப்படி பணமழை கொட்டலைன்னா கூட ஏதோ உங்கள் கடன் அடைக்க ஏதாவது ஒரு சின்ன மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மீனராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கை வந்து வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. ஸோ புதிய முயற்சிகள், புதிய வியாபார முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சூப்பராக அமையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் வேற குருவும் சந்திரனும் இருக்காங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ மற்றவங்க கண்டிப்பாக கேட்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது இன்றைய நாள். இது நாள் வரைக்கும் உங்களுக்கு பிஸ்னஸ் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட இன்றைய நாளில் நீங்கள் கேட்டால் அது உங்களுக்கு வெற்றியை தரும். தை வெள்ளிக்கிழமையான இன்று ஏதாவது ஒரு நல்ல அரச மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை வழிபாடு செய்யலாம். இன்றைய நாளில் இந்த மீனராசி அன்பர்களுக்கு குடும்ப ஒற்றுமையும் ஓங்கும். பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். சுக்கிரனை பற்றி நிறைய விஷயங்கள் எல்லாம் சொன்னேன். ஸோ நேயர்கள் வந்து ராசி பலனை விட இன்றைக்கி நான் சுக்கிரனை பற்றி இன்னும் என்ன சொல்ல போகிறேன், ஏன்னா நிறையா நான் சொன்ன விஷயங்கள் வந்து நிறைய குடும்பங்களில் நடக்கக்கூடிய ஒன்று தான். அதற்கு சுக்கிரன் காரணமாக இருக்கிறார். இன்றைக்கி வந்து டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்களே சொல்லுவாங்க, மேடம் இப்போல்லாம் வந்து ஏன் என் பையனுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகுது கல்யாணம் அப்படின்னா, இப்போது பெண்கள் எல்லாம் வந்து நீ நாங்கள் எங்களுக்கு வந்து ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்குது, நாங்கள் சோஷியல் ட்ரிங்கர்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ நான் பப்புக்கு போவேன், நான் இப்படி இருப்பேன் அப்படி இருப்பேன், அதனால எங்கள் ஃபேமிலிக்கு செட் ஆகலைன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்போது பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் இன்றைக்கி லைஃப் ஸ்டைல் வந்து நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சு. இது நம்ம அக்செப்ட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். நம்ம வந்து சங்க காலத்தில் இருந்த மாதிரி இன்றைக்கி சங்க காலத்துலேயுமே இதெல்லாம் இருந்தது, இல்லாமல் எல்லாம் இல்லை, இன்னும் அதிகமாகவே இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ ஏன் இந்த சுக்கிரனுக்கு மட்டும் இவ்வளோ, அதுவும் நான் ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்ட்ரனாமிக்கல் விஷயங்கள், இப்போ வானவியல் சாஸ்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது கிரகங்களை பற்றி பேசுகிறோம் இல்லையா? ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து பூமிக்கு ரொம்ப மிக அருகாமையில் வருது. அப்போது அதனுடைய தாக்கம் இந்த பூமியில் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய பெர்வர்ஷன்ஸ் தான். ஒரு அப்பாவே பொண்ணை வந்து தன்னுடைய பொண்ணாக பார்க்க மாட்டார், ஒரு அம்மா தன்னுடைய மகனை மகனாக பார்க்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் கலிகாலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னா கிரகங்களினுடைய தாக்கம் பூமி மேல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான். ஸோ இது எல்லாருக்குமே அஃபெக்ட் ஆகுமான்னா ஆகாது. இதுலேயும் நல்லா வாழக்கூடிய மனிதர்கள் இருக்கிறாங்க. அப்போது நம்ம செய்யக்கூடிய கர்ம பலன், நம்ம எப்படி ஒரு பாவ புண்ணியத்தை சுமந்து கொண்டு இருக்கிறோம், நாம் எப்படி வந்து ஒரு ஒழுக்க முறையோடு நம்ம வாழறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய சிந்தனையிலையும் நம்மளுடைய செயல்லையும் இருக்கும் இல்லை? அப்போ இந்த சிந்தனையும் செயலும் நமக்கு எப்படி வரும்? நல்ல உணவு சாப்பிடும் பொழுது வரும். அப்போ நம்மளுடைய ஹேபிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது சுக்கிரன் தான் டிசைட் பண்ணும். இப்போது கண்ட இடத்துலையும் போய் சாப்பிட்றது, கண்டதையும் சாப்பிட்றது, இந்த மாதிரி எல்லாம் இருக்குல்ல, நேரங்கட்ட நேரத்தில் சாப்பிட்றது. ஸோ இது எல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா உன்னுடைய மனசையும் உன்னுடைய புத்தியையும் எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது அது உங்களுக்கு சொல்லும். நம்ம நான் ஏற்கனவே சொன்னேன்ல, வாழ்க்கையில் காதலும் இருக்கணும், காமமும் இருக்கணும். அப்போது இந்த காதலையும் அதிகமாக தூண்டுவதும் இந்த காமத்தை அதிகமாக தூண்டுவதற்கும் உணவு பழக்க வழக்கங்கள் ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ ஏன் நம்மளுடைய தர்மத்தில் வந்து விரதங்கள் அப்படின்னு வச்சாங்க? நீ அமாவாசையில் இப்படி இருக்கணும், ஏகாதசியில் இப்படி இருக்கணும், சஷ்டியில் இப்படி இருக்கணும். ஒரு ஆண்மகன் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணால் அது அவர் பூணல் போட்டால் அவங்க எப்படி வந்து அதையெல்லாம் கடைபிடிக்கணும். ஸோ எப்படி அழகாக அதெல்லாம் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்கிறாங்கன்னா, நம்மளுடைய இந்த கிரகங்களினுடைய தாக்கம் மனிதனுக்கு வந்து என்ன மாதிரியான விஷயத்தை கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம ஒரு கஷ்டம் வந்த பிறகு அதிலிருந்து எப்படி வெளியில் வரணும் அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் நம்ம முன்னோர்கள் எப்படி வகுத்து வச்சுருக்காங்கன்னா, நீ கஷ்டத்தில் கஷ்டம் அப்படிங்கிறது மனிதனுக்கு வரும், வராமல்லாம் போகாது. ஆனால் உன் மனசு வந்து அதில் எப்படி திடமாக இருக்கணும், நீ என்ன வேணும் என்ன வேண்டாம், அன்னபக்ஷி மாதிரி இரு, களவும் கற்று மற அப்படின்னு சொன்னாங்க. அப்போது மனிதனாக பிறந்தால் எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த வயதில், சில பேர்லாம் பார்க்கலாம் சின்ன வயசில் அப்படி ஆட்டம் போட்டிருப்பாங்க, கல்யாணம் பண்ணி நல்ல ஒரு பொறுப்பு வந்துடும், நல்லா வாழ்வாங்க. அப்போது வாழ்க்கையில் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்ம எப்படி இருக்கணுங்கிறத முடிவு பண்ணுறது இந்த சுக்கிரன் தான். நல்ல குழந்தைகள் வர்றது, நல்ல கணவன் மனைவி நமக்கு கிடைக்கிறது, நல்ல ஒரு ஆரோக்கியம் கிடைக்கிறது, இது எல்லாத்திற்கும் சுக்கிரன் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுலேயும் மிக முக்கியமான ஒன்று, நம்ம ஒரு ஆணுக்கு வந்து உடலில் வந்து அவங்களுக்கு சுரக்கக்கூடிய அந்த ஸ்பெர்ம்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அவங்களுடைய விந்து அணுக்கள், அதை உருவாக்குவதே இந்த சுக்கிரன் தான். சுக்லம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த சுக்லமோட தான் சேருது பெண்ணினுடைய கருமுட்டை. அப்போது ஒரு உயிர் உருவாகுவதற்கு முக்கியமாக இருக்கக்கூடியதே இந்த சுக்கிரன் தான். சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் சரியா இல்லை, அது வந்து இப்போ செவ்வாயோட சேர்ந்துருக்கு. நான் வந்து இன்னைக்கு தனுசு ராசிக்கு சொன்னேன், அபார்ஷன் சாரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்கன்னு. சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் தான். ஸோ ஒரு பீரியட் சரியாக வரல, அடி வயிற்று வலி, குழந்தை வந்து மூணாம் மாதம் கர்ப்பம் கலைஞ்சு போய்டுறது, இல்லை கர்ப்பம் தங்கவே மாட்டேங்கிறது அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இந்த சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இது அவரவர் ஜாதகத்தில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்தது தான். ஸோ இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்ம அதாவது இப்போ யோசித்து பார்த்தோம், இல்லை நான் சொன்னதெல்லாம் நீங்கள் வந்து அப்படியே ஒரு ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் ஒரு தரமான வாழ்க்கை வாழ்வதற்கு இந்த சுக்கிரன் முக்கியமான ஒரு காரணகர்த்தாக இருக்கிறாங்க. அதனால தான் ஜாதக கிரகங்களில் வந்து சுக்கிரனை அசுர குரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சுக்கிரன் அப்படிங்கிற இந்த பிளானட்டுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பரிகாரங்கள் செய்கிறதோ இல்லை இறைவனை வழிபாடு செய்கிறதோ இப்படி நிறையா இருக்குது. அதை நாளைக்கு தெரிஞ்சுக்கலாம். ஸோ சுபதினம் நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.